கூட்டி ஒன்றிணைக்கும் ஆண்டவர். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறவர், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு இரண்டு. திருவிவிலியத்தில் இந்த வசனமானது ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார், நாடு கடத்தப்பட்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கின்றார் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கட்டுதல் என்பதை விட மீண்டும் கட்டுதல் என்பது பொருள் மிகுந்தது. ஒருமுறை கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கட்டிடம் அல்லது அமைப்பு பல்வேறு காரணங்களால் பழுதடைந்து பயனற்று போயிற்று. அப்படி பழுதடைந்தவைகளை அழிந்து போகட்டும் என்று விட்டுவிடாது கரிசனையோடு கடவுள் கட்டி எழுப்புகிறார். தாவீது சாலோமோன் மன்னர்களால் கட்டி எழுப்பப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட எருசலேம் பட்டணமும் ஆலயமும் எதிரிகளால் சிதைத்து சின்னாபின்னமாக்கப்பட்ட சூழலில் கடவுள் தமது மக்களான எஸ்ரா, நெகேமியா ஆகியோரை உணர்வூட்டி மீண்டும் அழகுற கட்டினார் என்பது திருமறை கூறும் வரலாறு. அவ்வாறே கடவுள் துரத்தி விடப்பட்ட தமது மக்களையும் கூட்டி சேர்க்கின்றார். மகிழ்வாய் குடும்பங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் உடைமைகளை சூறையாடி உரிமைகளை பறித்து உறவுகளிடமிருந்தும் பிரித்து நாட்டை விட்டே துரத்துவது எத்தனை கொடுமை! இந்த சங்கீதத்தினை பாடிய தாவீது மன்னரும் இந்த கொடுமைகளை அனுபவித்திருந்தார். சவுல் மன்னரின் பொறாமையாலும் சொந்த மகன் அப்சலோமின் பேராசையாலும் இல்லத்திலிருந்தும் காட்டிலிருந்தும் துரத்தப்பட்டு துயரமடைந்தவர் இறையருளால் பெற்ற விடுதலையினை நினைவுகூர்ந்து சிதைந்தவைகளை கட்டுகிறவரும் துரத்தப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பவரும் கடவுளே என நன்றியுடன் பாடுகிறார். நமது சூழலிலே சேர்ந்திருந்த நமது குடும்பங்களை கட்டி பல்வேறு சூழல்களிலே பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்டு தந்த கடவுளை நன்றியுடன் நினைவு கூறுவதுடன் சிதைந்தவைகளை கட்டவும் துரத்துண்டவர்களை கூட்டி சேர்க்கவும் கடவுளின் கருவியாய் செயல்பட நம்மை சமர்ப்பணம் செய்வோம். ஜெபம். ஒன்றிணைக்கும் கடவுளே, எமது தீமையினால் உம்மிடமிருந்து தூரமாய் வாழும் எங்களை உமது உறவில் ஒன்றாக்கிடும்.